Hi friends, welcome back to my channel. இந்த அடிக்கிற வெயிலுக்கு எங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டுச்சுங்க. அதனால் ஆன்லைன்லேருந்து ஆர்டர் பண்ணி நாங்கள் வந்து வர வச்சுருக்கோம். அப்பா தான் இந்த பொருள் வந்து வாங்கியிருக்காங்க. இது என்ன பொருளுங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். அன்பாக்சிங் பண்ணிடுவோமா? அன்பாக்சிங் பண்ணியாச்சுங்க. இது வேறு எதுவும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜு வீட்டுக்கு வந்ததுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு 10 மணி நேரம் கழிச்சு ஆன் பண்ண சொல்லியிருந்தாங்க. நம்ம வாங்கியிருக்கிற ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தாங்க. இதுவே போதுமானதாக இருக்கும். கலர்லேருந்து எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க, வணக்கம். பிரிட்ஜ் ஒன்று வாங்கியிருக்கு, பார்ப்போம்.